வருவாங்களா இங்கன்னு நினைச்சேன்.
ஹலோ.
அம்மா, வாங்கம்மா. நல்லா இருக்கீங்களாம்மா?
சாலா.
அம்மா. தாயே. ஓம் சக்தி அங்காள பரமேஸ்வரி நாயகி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி சர்வேஸ்வரி சர்வலங்காரணி குண்டி மாரியம்மா தாயே. அம்மா, மக்கள் எல்லாரையும் சீரும் சிறப்பா பேரும் புகழோடும் வழிநடத்தி அம்மா, பக்கத்துல இருந்து பாதுகாக்கணும், எடுத்த காரியம் நினைச்ச காரியம் ஜெயிச்சு கொடுத்து, சொல்லியும் குறையாம முன்னேற்றி கொடுத்து, மக்கள் எல்லாரையும் மகிழ்ச்சியோடு சீரும் சிறப்பா இருக்கணும் தாயே. நோய் நொடி அண்டாம எல்லாரையும் காப்பாற்றுவாம்மா. இன்னைக்கு அந்த காட்டாகர அம்மா வந்து எனக்கு அருள் புரிஞ்சிருச்சு. தரிசனம் கொடுத்த தாயே, அருள் புரிவாய் அம்மா. தாயே, மகமாயி.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, நம்ம பிளேன் ஸ்கூலுக்கு வந்து ஆசிரமத்துக்கு போயிட்டு அரிசி மளிகை சாமான்லாம் கொடுத்துட்டு சரி அப்படியே வந்துட்டே இருந்தோம். நான் நிறைய டைம் வந்து இந்த பர்கூர் வந்து நிறைய டைம் கிராஸ் ஆகிருக்கிறேன், நிறைய டைம் போயிருக்கிறேன். ஆனால் ஒரு நாள் இந்த தாய்கிட்ட வந்ததில்லை. எனக்கு வரணும் தோணதில்லைன்னா பார்த்துக்கிங்களா செல்ல பிள்ளைங்களா? என்னென்னா அப்படியே அம்மா கிட்ட எப்பயுமே கோவம் வச்சுக்கிறது இல்லையா, அந்த மாதிரி. அப்போ நான் என்ன நினச்சேன், சரி ஐயா வந்து என்னானாரு, அம்மா நிறைய டைம் போகிறீங்க, இறங்கி இந்த அம்பாளை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்குனோம். இந்த அம்பாள் பேர் வந்து குண்டி மாரியம்மாவா? குண்டி மாரியம்மா, அங்காள பரமேஸ்வரி தாயா.
குண்டி மாரியம்மன் மெயின்.
நம்ம என்ன வேண்டுறோமோ கொடுக்கக்கூடிய ஒரு தாய், சக்தி கொண்டவள் இவ.
ஜெகதேவி ரோடு.
அப்புறமா ஜெகதேவி ரோட்ல இருக்குது.
குண்டி மாரியம்மன்.
அப்புறமா இந்த தாய் வந்து இந்த அம்மாவுக்கு பூஜை பண்றவங்க, அவங்க வந்து என்னுடைய சேனல் பார்க்கும்போது நினைச்சிருக்காங்களாம், ஒரு நாள்ல அந்த காட்டார் அம்மா வரமாட்டாங்களா அப்படின்னு.
நாங்க கூட பார்த்துருக்கோம்மா உங்க சேனல்.
ரொம்ப சந்தோஷமா.
இன்னைக்கு உங்களை பார்க்கணும். எங்களை பாருங்க, நாங்க மஞ்சு பார்க்கறதுக்காக நாங்க வந்தோம்.
கேட் கிட்ட போயிட்டு வாபஸ் வந்திருக்கோம்.
வீட்டுக்கு போயிட்டு
கடவாசல் போயிட்டு அம்மா திருப்பி காத்திருக்கு, உங்களை பார்க்கணும்னு எங்களுக்கு இருக்குது பாருங்க, நாங்க எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கோம்.
அப்புறமா அம்மா நினைச்சிட்டு இருந்திருக்காங்க, இதுதான் ஒரு உண்மையான சக்தின்றது என்னால சொல்ல முடியும். எல்லாராலையும் எதுவும் பேச முடியாது, என்னால இதை தான் பேச முடியும் அப்படின்றதுக்கு இந்த அம்பிகையே ஒரு சாட்சி. அப்ப இந்த தாய்க்கு ஒரே கனவு மாதிரி ஆயிடுச்சு. எந்திரிச்சு வராங்க, அவங்களால எந்திரிச்சு வரவே முடியல. இது காட்டார் அம்மாவா, காட்டார் அம்மாவான்னுட்டு. காட்டார் அம்மாவேதாம்மா, கனவு இல்லை, எங்க கிள்ளியில் அம்மாவா வந்துட்டேன்.
ரொம்ப சந்தோஷம், நம்மளுடைய தரிசனம் கிடைச்சது. என்னுடைய பிள்ளைங்களாயே உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கணும். கண்டிப்பாக இந்த தாய் வேண்டிக்குங்க. நம்ம ஜெகதேவ் ரோடில் தான் இருக்குது. எங்கே இருக்கக்கூடியங்க வந்து அம்பாளுக்கு வந்து விளக்கு போடுங்க, வேண்டிக்குங்க, அபிஷேகம் கொடுங்க, புடவை சாத்துங்க அவளுக்கு, பால் அபிஷேகம் உங்களுக்கு உன் சக்திக்கு ஏன்னா வந்து எல்லாருமே செய்யுங்க செல்ல பிள்ளைங்களா. அனைவருக்கும் என் மனமார்ந்த என் கோடான நன்றிகள் பல. நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா.
குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்துடுவாயே ஈஸ்வரி தாயே. குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்துடுவாயே ஈஸ்வரி தாயே.
அங்காள ஈஸ்வரியே அம்மா உன் கோடி கண்கள் அருள் சேர்க்குமே, எங்கள் பிறவி பிணி தீர்க்குமே. அங்காள ஈஸ்வரியே அம்மா உன் கோடி கண்கள் அருள் சேர்க்குமே, எங்கள் பிறவி பிணி தீர்க்குமே. அடி அங்காள மாதேவி வந்தோம் அம்மா நாடி, அன்போடுதான் நீயும் கண் பாரு தாயி. அங்காள மாதேவி வந்தோம் அம்மா நாடி, அன்போடுதான் நீயும் கண் பாரு தாயி.
குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்துடுவாயே ஈஸ்வரி தாயே. குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்துடுவாயே ஈஸ்வரி தாயே.
அங்காள ஈஸ்வரியே அம்மா உன் கோடி கண்கள் அருள் சேர்க்குமே, எங்கள் பிறவி பிணி தீர்க்குமே. அம்மா பிறவி பிணி தீர்க்குமே. பொன்னில் வாழ்மின்ன புவியில் நீ காட்டும் வண்ணம் நயமாகுதே தாயே, நெஞ்சில் பயம் போகுதே. பொன்னில் வாழ்மின்ன புவியில் நீ காட்டும் வண்ணம் நயமாகுதே தாயே, நெஞ்சில் பயம் போகுதே. அடி அங்காள மாதேவி கண்டோமம்மா கோலம், அஞ்சாத நிலை தருவாய் அதுவே போதும். அங்காள மாதேவி கண்டோமம்மா கோலம், அஞ்சாத நிலை தருவாய் அதுவே போதும்.
குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்துடுவாயே ஈஸ்வரி தாயே. குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்துடுவாயே ஈஸ்வரி தாயே.
அங்காள ஈஸ்வரியே அம்மா உன் கோடி கண்கள் அருள் சேர்க்குமே, எங்கள் பிறவி பிணி தீர்க்குமே. அம்மா பிறவி பிணி தீர்க்குமே.
குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்துடுவாயே ஈஸ்வரி தாயே. குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்துடுவாயே ஈஸ்வரி தாயே.
நாகம் மூச்சிரைக்கும் நாதம் ஓங்காரம் நாலு திசை கேட்குதே தாயே, நடுவில் அமுதேறுதே. நாகம் மூச்சிரைக்கும் நாதம் ஓங்காரம் நாலு திசை கேட்குதே தாயே, நடுவில் அமுதேறுதே. அடி அங்காள மாதேவி நின்றோம் அம்மா நேரில், ஆனந்த நிலை காண எழுவாயாரில். அங்காள மாதேவி நின்றோம் அம்மா நேரில், ஆனந்த நிலை காண எழுவாயாரில்.
குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்துடுவாயே ஈஸ்வரி தாயே. குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்துடுவாயே ஈஸ்வரி தாயே.
அங்காள ஈஸ்வரியே அம்மா உன் கோடி கண்கள் அருள் சேர்க்குமே, எங்கள் பிறவி பிணி தீர்க்குமே அம்மா, பிறவி பிணி தீர்க்குமே. கையில் உடுக்கையடி ஓசை கொடுக்குதடி, மெய்யில் நிலை மாறுதே தாயே, மேனி சிலிர்த்தாடுதே. கையில் உடுக்கையடி ஓசை கொடுக்குதடி, மெய்யில் நிலை மாறுதே தாயே, மேனி சிலிர்த்தாடுதே. அடி அங்காளம்மா காளி அங்காரியே தேவி, அம்மா என்றே வந்தோம் வழி சொல்லு தாயே. அடி அங்காளம்மா காளி அங்காரியே தேவி, அம்மா என்றே வந்தோம் வழி சொல்லு தாயே.
குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்துடுவாயே ஈஸ்வரி தாயே. குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்துடுவாயே ஈஸ்வரி தாயே.
அங்காள ஈஸ்வரியே அம்மா உன் கோடி கண்கள் அருள் சேர்க்குமே, எங்கள் பிறவி பிணி தீர்க்குமே அம்மா, பிறவி பிணி தீர்க்குமே.
குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்துடுவாயே ஈஸ்வரி தாயே. குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்துடுவாயே ஈஸ்வரி தாயே.
மலராம் கைகளிலே மண்டை ஓடெடுத்த நிலையின் நிலை என்னம்மா தாயே, மாயை இனிதேதம்மா. மலராம் கைகளிலே மண்டை ஓடெடுத்த நிலையின் நிலை என்னம்மா தாயே, மாயை இனி ஏதம்மா. அடி அங்காளம்மா சூலி ஒங்காரியே காளி, அல்லல் தமை போக்க நின்றாடு தாயி. அடி அங்காளம்மா சூலி ஒங்காரியே காளி, அல்லல் தமை போக்க நின்றாடு தாயி.
குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்திடுவாயே ஈஸ்வரி தாயே. குங்குமக்காரி மங்களக்காளி அங்காளி தாயே, அடி எங்களை காக்க வந்திடுவாயே ஈஸ்வரி தாயே.
அங்காள ஈஸ்வரியே அம்மா உன் கோடி கண்கள் அருள் சேர்க்குமே, எங்கள் பிறவி பிணி தீர்க்குமே அம்மா, பிறவி பிணி தீர்க்குமே.